கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் அதிசயமணி அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்தில் காணப்படக்கூடிய வெளிப்படுத்தின விசேஷத்திலே முதலாம் அதிகாரத்தில் வழங்கக்கூடிய பொன் குத்து விளக்குகளை குறித்து இந்நாட்களிலே தொடர்பாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அந்த குத்து விளக்குகள் யாவை? எதை அறிவிக்கின்றன அந்த குத்து விளக்குகள்? அவற்றின் அர்த்தம் என்ன? 20ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 1:20, என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன்குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம். 7 குத்து விளக்குகள். குத்து விளக்கு 7 குத்து விளக்குகள் என்பவை திரித்துவத்தின் அடையாளம், இரண்டாவதாக திருச்சபையின் அடையாளம், மூன்றாவதாக திருமறையின் அடையாளம். குத்து விளக்கு, அதிலே திரித்துவ தெய்வத்தை நாம் பார்க்கலாம். பொன் பிதாவை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதற்கடுத்தாற் போல விளக்கு இயேசுவை குறிக்கக்கூடிய வார்த்தை. உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னாரே பரிசுத்தாவியானவர், அவரை குறிக்கக்கூடிய வார்த்தை எண்ணெய், குத்து விளக்கில் எண்ணெய் உண்டே. எண்ணெய் என்பது பரிசுத்தாவின் சின்னங்களிலே ஒன்று என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திரித்துவத்தின் அடையாளம். இரண்டாவதாக திருச்சபையின் அடையாளம். அந்த 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம் என்று சொல்லி இப்பொழுது விளங்க கேட்டோம். மூன்றாவதாக திருமறையின் அடையாளம். வேதத்தின் வெளிச்சம், கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம், குத்து விளக்கு அதன் அடையாளமாக வேதம் விளங்குகிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆதியிலே வெளிச்சத்தை படைத்தார். வெளிப்படுத்தின விசேஷம் வேதத்தின் இறுதியிலே தேவன், அது மட்டுமல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு, திருச்சபைக்கு, பரலோகத்திற்கு வெளிச்சமாக காணப்படுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இதனால் என்ன பயன்? இதிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய போதனை என்ன? போதனை என்னவென்றால், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். விசுவாசிகள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதாக நாம் பார்க்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய செய்தி, தேவனுடைய சித்தம். இன்னும் 1 தெசலோனிக்கேயர் பாருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், குத்து விளக்கின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமா, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோமா? அதுதானே கேள்வி. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்கிறோமா இல்லையா என்பதை சோதித்து அறிவதற்கு சில அம்சங்கள் இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிறோம். சில உண்மைகள், சில செக்லிஸ்ட்டு, நம்மை பரிசோதித்து பார்க்கக்கூடிய அளவிலே சில வார்த்தைகள், அவற்றின் அடிப்படையிலே நாம் வாழ்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. முதலாவதாக, வெளிச்சத்திலே நாம் நடக்கிறவர்களாக இருந்தால் நாம் வேதத்தின்படி அவருடைய வெளிச்சத்திலே நடக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவதாக அவருடைய பிரசன்னம். அவருடைய பிரசன்னத்தை நாடோறும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கிறோமா? தேவ பிரசன்னம் வெளிச்சம் என்று வேதத்திலே வர்ணிக்கப்படுகிறது. அப்படின்னா வெளிச்சத்திலே நடக்கக்கூடியவர்கள் அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிழைத்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள். பிரகாசமான வாழ்க்கை, வெளிச்சத்தின் வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் அவர் காட்டிய வழியிலே நாம் நடக்க வேண்டும். அவர் காட்டிய வழி என்ன? வேதம், வேத புத்தகம், வசனம். வசனம் காட்டக்கூடிய வழியிலே நாம் நடக்கும் பொழுது, கீழ்ப்படிந்து வாழும் பொழுது வெளிச்சத்திலே நடக்கிறோம் என்பது உறுதியாகிறது. இன்னும் வேதத்தில் வாசிக்கும் பொழுது யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வெளிச்சத்தில் நடப்பார்கள் என்ற கருத்தை அங்கே நாம் காண்கிறோம். தேவ பிரசன்னம். ஐயா, விசேஷமாக ஆண்டவருடைய பிரசன்னத்திலே வாழ்வது எப்படி? 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே தேவ பிரசன்னம், நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பெற்றுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ஜெபிக்கிறீர்களா? தேவ பிரசன்னத்தை நாடுகிறீர்களா? குடும்ப ஜெபம் உங்களுடைய வீட்டில் உண்டா? 2-3 பேர் கூடி ஜெபிக்கிறீர்களா? ஆங்காங்குள்ள ஜெப கூட்டங்களுக்கு நீங்கள் செல்லுகிறீர்களா? பங்கு பெறுகிறீர்களா? தேவ பிரசன்னத்திலே வாழ்கிறவர்கள் தேவனுடைய வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் என்பது சான்றாக காணப்படுகிறது. முதலாவதாக பிரசன்னத்தில் நடக்கிறவர்கள், இரண்டாவதாக பரிசுத்தத்தில் நடக்கிறவர்கள், தேவனுடைய பரிசுத்தத்திலே நடக்கிறவர்கள். எபேசியர் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியரிலே நாம் பார்க்கும் பொழுது 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதலாக நாம் வாசிக்கையிலே, எபேசியர் 5:14 முதல், ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த வாழ்க்கை, பிரகாசமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். யார்? அந்தகாரத்திலிருந்து பாவத்திலிருந்து வரவழைக்கப்பட்டவர்கள், ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்கள் அவர்கள் பரிசுத்தவான்கள், பரிசுத்த ஜாதியார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாவத்தை விட்டேன் ஐயா, பரிசுத்தமாக வாழ்வதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்கிறது ஐயா, சில காரியங்களை எனக்கு சொல்லித் தருவீர்களா ஐயா? நிச்சயமாக. முதலாவதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஜீவியம் உங்களுடைய அன்றாடக ஜீவியமாக இருக்க வேண்டும். 1 யோவான் 1:7, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நித்திய ஆவியினாலே தம்மை பழுதற்ற பலியாக ஒப்புவித்த கிறிஸ்துவின் இரத்தம் செத்த மனசாட்சிகளின் கிரியையற நம்மை சுத்திகரிப்பது எத்தனை நிச்சயம். சுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை நாமே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். வெளிச்சத்திலே நடக்கிறவர்கள் வேதத்திலே நடக்கிறவர்கள். வேதமே வெளிச்சம், கட்டளையே விளக்கு என்றெல்லாம் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். முதலாவதாக பிரசன்னத்தை நாடி வாழ்கிறவர்கள், இரண்டாவதாக பரிசுத்த வாழ்க்கையை கடைபிடிக்கிறவர்கள், மூன்றாவதாக பரிசோதிக்கப்பட தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள்.
தெய்வம் நம்மை பரிசோதிக்க விரும்புகிறார். எப்போ? அப்பப்போ, ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் ஆண்டவருடைய பரிசோதனையிலே நாம் வாழ வேண்டும். தற்பரிசோதனை நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நடக்க வேண்டும். 7 பொன்குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவி வரக்கூடிய ஆண்டவர் என்று சொல்லி அவரை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், மீண்டும் வெளிப்படுத்தும் விசேஷம் 2ஆம் அதிகாரம் பாருங்கள், முதலாம் வசனம். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன்குத்து விளக்குகள், திருச்சபை உங்களுடைய சபை, 7 பொன்குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, 7 பொன்குத்து விளக்குகள், 7 சபைகள், அவற்றின் மத்தியிலே உட்கார்ந்திருக்கிறவர் அல்ல, உலாவிக் கொண்டிருக்கிறவர். ஒரு சபை மட்டும் பார்க்கிறவர் அல்ல, ஒவ்வொரு சபையையும் உலாவிக் கொண்டே கண்காணிக்கிறவர், பார்க்கிறவர், பரிசோதிக்கிறவர், உலாவிக் கொண்டிருக்கிறவர், ஆங்காங்கு சுற்றி சுற்றி நடக்கிறவர் என்றால் ஒவ்வொரு சபையையும் ஆண்டவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சபைனா ஒவ்வொரு சபையில் உள்ள விசுவாசிகள், அவர்களையெல்லாம் ஆண்டவர் ஆராய்ந்து அறிகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எக்ஸ்ரே போல ஆண்டவர் தம்முடைய வேதத்தின் வெளிச்சத்தினாலே, தம்முடைய ஆவியின் வெளிச்சத்தினாலே நம்மை ஆராய்ந்து பார்க்கிறார். யாரெல்லாம் தங்களை தெய்வத்தின் பரிசோதனைக்கு, தேவ பரிசோதனைக்கு ஒப்பு கொடுத்து வாழ்கிறார்களோ, தற்பரிசோதனை செய்து வேதனை உண்டாக்கு வழி நம்மிடத்தில் உண்டோ என்று பார்க்க ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருமே வேதத்தின் வெளிச்சத்திலே வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வழி நடக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்திலிருந்து அறிகிறோம். 139ஆம் சங்கீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரிசோதனை குறித்து இன்னும் சற்று நீளமாக ஆழமாக நாம் பார்க்கலாம். 139ஆம் சங்கீதம் கடைசி வசனங்கள். தேவனே என்னை ஆராய்ந்து, சிலருக்கு ஆராய்ந்து என்ற வார்த்தை பிடிக்காது. தேவனே என்னை ஆசீர்வதியும் என்றுதான் சொல்வார்கள், சொல்ல விரும்புவார்கள். 23ஆம் வசனம், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். பரிசோதனை. யோபு இப்படி ஜெபித்தான், என் அக்கிரமத்தையும் என் மீறுதலையும் எனக்கு உணர்த்தும், என்னால் உணர முடியவில்லை, நீர் எனக்கு உணர்த்தும் என்று சொல்லி ஜெபிப்பதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், நீர் அறிந்து கொள்வீராக, என்னை எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லி ஜெபிப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அடுத்த வசனம், வேதனை உண்டாக்கு வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து. சரியான மொழிபெயர்ப்பு, வேதனை உண்டாக்கு வழி என்னிடத்தில் உண்டோ என்று என்னால் பார்க்க முடியவில்லை, நீர் பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
ஒரு ஆளுக்கு வேதனை உண்டாக்க வேண்டும் என்றால் ஒரு கடப்பாரை எடுத்து இடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு குண்டூசியை வைத்து குத்தினாலே ஒரு சொட்டு ரத்தம் வரும், வேதனை உண்டாகும். நல்ல பாம்பு, பெரிய பாம்பு கடித்தால் தான் விஷமோ? சின்ன பாம்பு கடித்தால் விஷம் இல்லையோ? பெரிய பாவம் என்றல்ல, பாவம் பாவம் தான். வேதனை அது உண்டாக்குகிறது. பரலோகத்திற்கு வேதனை உண்டாக்குகிறது, தூதர்களுக்கு வேதனை உண்டாக்குகிறது, திருச்சபைக்கு வேதனை உண்டாக்குகிறது, குடும்பத்துக்கு வேதனை உண்டாக்குகிறது, உறவினர்களுக்கு வேதனை உண்டாக்குகிறது, உங்களுக்கு வேதனை உண்டாக்குகிறது. வேதனை உண்டாக்கு வழி சின்ன பாவமோ பெரிய பாவமோ வேதனை உண்டாக்கும். எல்லா வேதனைகளையும் தவிர்த்து, அப்படின்னா எல்லா பாவங்களையும் தவிர்த்து ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நித்திய வழியிலே நடக்கத்தக்கதாக கர்த்தருடைய வழிகளை நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தி பயிற்சிப்படுத்தி கீழ்ப்படிந்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை ஆகும். பரிசோதிக்கும் இந்த வேத வசனம் ஆண்டவருடைய வெளிச்சம் பரிசோதிக்கிறது. பொன்குத்து விளக்குகள் பரிசோதிக்கின்றன. அந்த பரிசோதனைக்கே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக நாம் ஜீவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. முதலாவதாக பிரசன்னம் என்று சொன்னேன். இரண்டாவதாக பரிசுத்தம் என்று சொன்னேன். யாருக்கு? வெளிச்சத்தின் பிள்ளைகளுக்கு, வெளிச்சத்தில் நடக்கக்கூடியவர்களுக்கு. இரண்டாவதாக பரிசுத்தம், மூன்றாவதாக பரிசோதனை, நான்காவதாக நாம் பார்க்கும் பொழுது பிரகாசம். வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் பிரகாசிப்பார்கள், ஆண்டவருக்காக எழுந்து பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதே வெளிப்படுத்துகிற விசேஷம். அதில் நான் பார்க்கும் பொழுது 22ஆம் அதிகாரத்தை நான் காணும் பொழுது, வெளிப்படுத்துகிற விசேஷம் 22ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது எப்படி வெளிச்சத்தின் பிள்ளைகள் பிரகாசிக்கிறார்கள் என்ற கருத்தை நாம் பார்க்கிறோம். 16ஆம் வசனம் பாருங்கள். வெளிப்படுத்துகிற விசேஷம் 22:16. சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமும் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பிரகாசிக்கிறவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆளுகைக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது விடிவெள்ளி நட்சத்திரம் நம்முடைய இருதயத்தில் உதித்து பிரகாசிக்கும் பொழுது நாமும் வாழ்க்கையிலே பிரகாசிப்போம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், எழும்பி பிரகாசி என்று சொல்லிவிட்டு உன் வெளிச்சம் வந்தது என்று சொல்கிறார்களே. பிரகாசிக்கிறவர்கள், வாழ்க்கையிலே பிரகாசிக்கிறவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்கிறார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கும் பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லி மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோமே. அதுபோல மற்றவர்கள் மத்தியிலே, உலகத்தின் மத்தியிலே பிரகாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் ஜீவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. பிரகாசிக்கிறீர்களா? ஒளிமயமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சரீரத்தை, உங்களுடைய கண்களை இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? ஒரு காலத்திலே சவுலுக்கு இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது, கண்களிலே கூட. பிறகு மீன் சதில்கள் எல்லாம் அந்த கண்களிலிருந்து விழுந்த பொழுதுதான் அவன் கண்கள் பிரகாசமாயின. பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ ஆரம்பித்தான். பிரகாசமான ஒரு ஊழியத்தை அவன் நடத்தி காட்டினான். பிரகாசமுள்ள பிள்ளைகளாக இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டும். இன்னும் ஐந்தாவதாக பார்க்கும் பொழுது பிரசித்தம். பிரசித்தம் பண்ண வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகள் பிரசித்தம் பண்ண வேண்டும். விளக்கை கொளுத்தி மரக்காலுக்கு கீழே நாம் வைக்க மாட்டோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறதே. லூக்கா 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே விளக்கு, வேதம், அதை மரக்காலுக்கு கீழே வைக்காமல் நம்முடைய வாயினாலே, நம்முடைய வார்த்தையினாலே மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும். அது என்ன விளக்கு? சுவிசேஷம் என்ற விளக்கு, ஆண்டவரை பற்றிய விளக்கு, ஆண்டவரை பற்றிய செய்தி. ஒன்று சுவிசேஷம் அல்லது சத்தியம். மறைத்து வைக்காமல் விளக்கி சொல்ல வேண்டியது, பிரகாசிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அடக்கி வைக்காதிருங்கள், அறிக்கை செய்யுங்கள். ஒன்று வார்த்தையினாலே, ரெண்டு வாழ்க்கையினாலே. நம்முடைய வாழ்க்கையினாலே. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன வசனம், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம், உங்கள் வாழ்க்கையின் வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. ஏசாயா 58ஆம் அதிகாரம் பாருங்கள். ஏசாயா 58ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே வாசிக்கக்கூடிய வசனம் 8ஆம் வசனம். ஏசாயா 58:7 முதலாகவே வாசிப்போமே. நீங்கள் என்னை பின்தொடரும் பொழுது, ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னும் அதிக அதிகமாக புரியும், ஆழமாக உங்களுடைய இருதயத்தில் பதியும். 7ஆம் வசனம் பாருங்கள். பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறவனும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். உபவாசம்னா என்ன அர்த்தம்? பட்டினி கிடப்பதை விட, நோன்பு கிடப்பதை விட, புசியாமல் இருப்பதை விட, சாப்பிடாமல் இருப்பதை விட இந்த காரியங்களை செய்யும் பொழுது, ஏழைகளுக்கு இறங்கும் பொழுது, அதுதான் உண்மையான உகந்த உபவாசம் என்று சொல்லி தேவன் திருவுளம் பெற்றுகிறார். அப்படின்னா 8ஆம் வசனம் பாருங்க. அப்பந்தான் இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும், பிரசித்தம் உண்டாகும். அப்பொழுது விடியற்கால விழிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி அவருக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று சொல்லி பிரகாசமான ஒரு வாழ்க்கை மற்றவர்கள் மத்தியிலே நம்முடைய ஜீவியம் பிரகாசமடைந்து பிரசித்தம் தரக்கூடிய வாழ்க்கையை ஏற்படுத்தும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னொரு வசனம் நாம் பார்க்கையிலே என்ன, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் பாருங்கள். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் சில சமயங்களிலே பிரகாசிக்க முடியவில்லை. அடக்கி அடக்கி வைப்பதினாலே பாவங்கள் அல்லது பாடுகள் நமக்குள்ளே புகுந்து விடுவதனாலே பிரகாசிக்க முடியவில்லை. காரணங்களை கண்டுபிடிப்போமா? 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். சரி, 6ஆம் வசனம், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன், பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இயேசுவின் பிரகாசம் எங்களுடைய இருதயத்தில் உண்டு, சுவிசேஷத்தின் மூலமாக, சத்தியத்தின் மூலமாக. அடுத்தது 7, இந்த மகத்துவமான வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். எங்களுடைய சரீரம் மண்பாண்டங்கள், ஒளியை பெற்றிருக்கிறோம். அந்த ஒளி எப்பொழுது வெளியே வரும்? மண்பாண்டங்கள் உடைக்கப்படும் பொழுது, மண்பாண்டங்கள் தொலைக்கப்படும் பொழுது ஒளி வெளியே பரவும், சுவிசேஷம் பிரபல்யமாகும், பிரசித்தப்படும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆக ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, ஆண்டவருடைய சத்தியத்தை பற்ற நாம் உடைக்கப்படுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையிலே பாடுபடுவதற்கு, சீஷத்துவத்தின் ரகசியமாகிய சிலுவையை சுமந்து வாழும் பொழுது கூடுதலாக நம்முடைய வாழ்க்கை பிரசித்தப்படும், நம்முடைய வார்த்தை பிரசித்தப்படும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வார்த்தையினாலே, வாழ்க்கையினாலே, வசனத்தினாலே மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை வழங்கி வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பிலிப்பியர் எடுத்துக்கொள்ளுங்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை இன்னும் பார்க்கும் பொழுது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள், தொடர்ந்து கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு என்று தொடர்ந்து வாசிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டு பிரகாசமான வாழ்க்கை, பிரசித்தப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க தேவ வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆறாவதாக, ஐயா மீண்டும் ஒருமுறை, முதலாவதாக பிரசன்னம், இரண்டாவதாக பரிசுத்தம், மூன்றாவதாக பரிசோதனை, நான்காவதாக பிரகாசம், ஐந்தாவதாக பிரசித்தம். எப்படி பிரசித்தம்? பிரசங்கங்களின் மூலமாக, வார்த்தையினாலே, வாழ்க்கையினாலே, வசனத்தினாலே. இன்னும் ஆறாவதாக பிரயாசம். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்ல, ஆண்டவருடைய இந்த வெளிச்சத்தை மற்றவர்கள் மத்தியிலே பிரகாசிக்கப்படத்தக்கதாக பிரயாசம் எடுப்பது. அதே பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம்? 14 முதல், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள், உலகத்திலே பிரகாசிக்கிறவர்கள் எப்படி பிரயாசப்பட்டு ஆண்டவருக்கு மகிமையாக 16 முதல் எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடும் கூட சந்தோஷப்படுகிறேன். இது நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்து என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லி பவுல் தொடர்ந்து திருவுளம் பற்றுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். பிரயாசமான வாழ்க்கை, ஆத்தும பாரத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை, ஆத்துமாக்களை ஆண்டவரிடத்திலே வழி நடத்தக்கூடிய வாழ்க்கை. ஆத்தும பாரத்தோடு ஜீவிப்பது நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான அத்தியாவசியமான கடமையாகும். ஆத்தும பாரம் என்பது ஆண்டவரிடத்திலே கேட்டு பெறக்கூடிய ஒரு காரியம் அல்ல. இருதயத்தின் பாபபாரம் நீங்கும் போது தேவபாரம் நிரப்புகிறது. ஏற்கனவே சொன்ன வசனங்கள் மத்தேயு 11:28 பாவபாரம், 29 ஆத்தும பாரம், 28 என்ன? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாரம் சுமக்கிறோம், பாவபாரம் சுமந்து ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து இறக்கி வைக்கிறோம். பாவபாரம் நம்மை விட்டு நீங்குகிறது. ஆனால் ஆத்தும பாரம் நம்மிடத்திலே இன்னும் நேரிடவில்லையே, ஏற்படவில்லையே. என்ன காரணம்? அடுத்த வசனம் 29, என் நுகத்தை, நுகம்னா மாட்டு கழுத்தின் மேல் வைக்கக்கூடிய பாரம், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். 28 பாவபாரம், 29 ஆத்தும பாரம். பாவபாரம் நீங்கும் போது ஆத்தும பாரம் பிறக்கிறது. ஐயா, என்னுடைய இருதயத்தில் ஆத்தும பாரம் இல்லை ஐயா, ஒரு காலத்தில் இருந்தது, இப்பொழுது இழந்து போனேன் ஐயா. அப்படின்னா ஆத்தும பாரத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? அல்லது இழந்து போன ஆத்தும பாரத்தை ஏற்றுக்கொள்வது எப்படி? இன்னும் திரும்ப பெற்றுக்கொள்வது எப்படி?
பாவத்தை அறிக்கையிடுங்கள், அது போதும். பாவபாரம் நீங்கும் போது தேவபாரம் நிரப்புகிறது. பாவபாரம் இருதயத்தை விட்டு நீங்கும் போது இயல்பாக இருதயத்தை நிரப்பக்கூடிய இன்னொரு பாரம் ஆத்தும பாரம். ஆத்தும பாரம் இல்லையா அப்படின்னா பாவபாரம் உங்களுடைய இருதயத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது என்பது பொருளாகும். எனவே பாவ பாரங்களை அறிக்கையிட்டு தேவ பாரத்தை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டியது உங்களுடைய கடமை ஆகும். இன்னொரு காரியத்தையும் சொல்லி முடிப்போமே. ஏழாவதாக பார்க்கும் பொழுது கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அங்கே என்ன வாசிக்கிறோம்? கொலோசியர் 1:12 பார்க்கும் பொழுது, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில், ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள் அது யாரு? வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய நீங்கள், வெளிச்சத்தில் நடக்கக்கூடிய விசுவாசிகள். மீண்டும் அந்த வசனம் 12, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கினவரும் இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய ஊழியங்களிலே பங்கு பெறுவது, கர்த்தருடைய ஐக்கியத்தை அனுபவிப்பது, இந்த காரியங்களை தொடர்ந்து சொல்வதாக இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்வது எப்படி? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய பணிகளிலே, அவருடைய ஊழியத்திலே, அவரை பின்பற்றும் வாழ்க்கையிலே பங்கு பெற்று வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதற்கு முன்பு 7 காரியங்கள் சரியாக நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்களா? வெளிச்சத்தின் பிள்ளைகள் பிரசன்னத்தை நாடுவார்கள், பரிசுத்தத்திலே வாழுவார்கள், தங்களை பரிசோதிக்க அவ்வப்போது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பார்கள், பிரகாசமுள்ள வாழ்க்கையை அவர்கள் அனுசரிப்பார்கள். தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சுவிசேஷத்தை அவர்கள் அவ்வப்போது பிரசங்கம் பண்ணுவார்கள், பிரசித்தம் பண்ணுவார்கள். தேவனுடைய ஊழியத்திற்காக, ஆத்தும ஆதாயத்திற்காக பிரயாசப்படுவார்கள். கர்த்தருடைய காரியங்களிலே பங்கு பெறுவார்கள். இவற்றையெல்லாம் செய்து வாழ்கிறவர்கள், இவற்றையெல்லாம் செய்து வாழ வேண்டும் என்று பிரயாசப்படுகிறவர்கள், அவர்களுக்கு வேதம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோனின் ஆசீர்வாதம், ஒரு பிரதான ஆசாரியனுடைய ஆசீர்வாதம் என்ன? எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24ஆம், 25ஆம், 26ஆம் வசனங்கள் கேட்டிருப்பீர்கள். இதற்கு முன்பாக பிரத்யேகமாக இந்த வசனத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமேன். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும். உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வேதத்தின் அடிப்படையிலே நாங்கள் வாழ்ந்து உமக்கு மகிமையும் உமக்கு மகிழ்ச்சியும் கொண்டு வரத்தக்கதாக எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.